என்னடா அப்படி ஒரு படம் எடுத்துட்டேன் அப்படின்னா அப்படி அந்த கதை திரைக்கதை பயணத்துல பயணிக்கிறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவு ரொம்ப குறைவு இப்ப ஒரு மேதை சாதாரணமா உட்கார்ந்துருக்க அவரை கடந்துதான் ஒருத்தனை தினை கதை திரைக்கதை அமைச்சு எடுத்துட்டு போயிட முடியாது அதுல நம்ம பக்கத்துல இருக்கிறதுல பக்கத்துல இருந்துட்டோம் ஆனா வீட்டுக்கு போட பட இருக்கிறோம் பாருக்கோம் நம்ம பக்கத்துல இருந்து மிக பெரிய பெருமை அவரெல்லாம் நமக்கு இப்படி ஒரு படைப்பாளி நம்ம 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 நாட்டுல நம்ம இனத்துல பிறந்து இப்படி ஒரு படைப்பாளி இப்படி நீங்க யோசிச்சு பாருங்க புதிய வாய்ப்புகள்னு ஒரு படம் அவர்தான் தான் நான் என்ன நடிகிற அவர் தான் கதை வசம் எங்க அப்பா இயக்குறாங்க பாரதி ராஜ அப்பா அன்னைக்கே அது புதிய வாய்ப்புகள்னு தலைப்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு என்னென்ன பெயர் வருதுன்னு உங்களுக்கு தெரியும் அதை நம்ம சொல்லி அது விமர்சனமா போயிடும் நான் அதை சரி செய்வதற்கு இது நேரம் இல்லை புதிய வாய்ப்புகள் அப்படின்னு அப்ப நம்ம இப்ப அந்த காலகட்டத்துல அதுல ஒரு கட்ட காட்சி வருது உரையாடெல்லாம் பிச்சு வதறிப்பா ஒரு அந்த விதவை பெண்ணு அந்த பெண் வந்து பூவிக்கும் வாத்தியார் கதாபாத்திரம் அவங்க அதி அவங்க வந்து பூ அந்த வாத்தியாருகிட்ட இவங்ககிட்ட சொல்லுவாங்க வாத்தியார எப்போ வந்து பறிச்சா வாடி வாடிப்போம் இல்ல செடியில விட்டாலும் வாடி போயிடும் அப்படின்லாம் இருக்கும் அப்ப இதயம் குங்குமம் இந்த பட பத்திரிக்கை எல்லாம் ரொம்ப புகழ் பெற்றது இந்த இதழ்கள் அப்ப நீ இதையும் கொடுத்தாதான் வாத்தியார குங்குமம் தருவாரா அந்த அதெல்லாம் ஒரு ஒரு அதி மேதைகளினுடைய கூட அது அதுல ஒரு அண்ணன் கவுண்டமணிக்கு கதாநாயகை கட்டி செய்வாங்க அந்த வில்லன் கதாபாத்திரம் வந்து கட்டி செய்றாரு ஜி சீனிவாசன் ஐயா அப்பது ஆனா இவங்க வாத்தியாரும் ஒரு காதல் இருக்குது அப்ப ஊரை விட்டு ஓடும் போது அந்த விதவை பெண் இந்த பூக்காரி இது இந்த காஜியாசிரியெல்லாம் ஓடும் போது இந்த இந்த காதலர்கள் சேர்றதுக்கு ஒரு இடையூறா ஒண்ணு இருக்குது ஆனா அவர் கட்டின தாலி இந்த கலாச்சாரம் தாலிக்கு இந்த சமூகம் ரொம்ப முன்னுரிமை கொடுக்குது அப்படியே பார்த்துட்டு டப்புன்னு அந்த தாலியை அறுத்துட்டு அவரே அறுத்துடுறாரு கட்டின தாலி அவரே அறுத்துட்டு ரெண்டு பேரையும் சேர விடுறாரு கையை பிடிக்கிறாங்க அந்த விதவை பெண்ணை நிக்கிது அந்த பூவித்த பெண்ணு அதை கையை பிடிச்சிட்டு இப்படி போகும்போது புதிய வாய்ப்புகளும் போடுறாங்களா ஒரு எழுத்தாளர் தேவையோ ஒரு எழுத்தாளர் கொஞ்ச நாள் கிடைச்சா அப்புறம் அவரே திரைக்க கதை திரைக்கற செய்து அரிசி ஹந்தை நாற்கும் ஒரு படம் வருது அதுல இவர் காதலிச்ச பெண்ண அது அண்ணன் ராஜேஷ் திருமணம் பண்ணி கல்யாணம் ஆயிடுது அது அப்ப வந்து அவர் சேர்த்து வைக்க போராடுறாரு போராடி கடைசி உச்சக்கட்ட காட்சி வந்துடுது ரெண்டு பேரும் இருக்கும்போது அவர் வந்து அந்த மருத்துவ கதாபாத்திரம் வந்து இந்த காதலன்ட்ட சேர்த்து விடுறதுக்கு இது பண்றோம் இப்ப நம்மளால ஒரு ஆர்மினிய பெட்டி வச்சுக்கிட்டு இந்த சரவுர அது நீ புதிய நவீன இருபத்தி நூற்றாண்டு ஆள் தானே இருபதாம் நூற்றாண்டு இல்லையா இருபத்தி இருபதாம் நூற்றாண்டு ஆள் தானே ஆஹ் என்ன எந்த காதலி உங்களுக்கு மனைவியா வரும் உண்ட காதலி மனைவி அப்பாலி அறுத்து எடும் அப்படின்ன உடனே அப்படியே போய் அறுத்து எடுக்க முடியாது அந்த பெண்ணு தாலி அறுத்துட்டு வர முடியாது இது தையெடுப்பட்னா இதே இது இதே மண்ணின் கலாச்சாரம் பண்பாடும் பேசி பட் இது கிழங்காசி ஹோல்ட் பட் ஹோல்டு போயிருவாங்க இதை யோசிச்சு பாருங்க உலகத்துல ஒரே ஆள் தான் தான அச்சுட்டு போய் வாங்கன்னு சொன்னா அதே தான் தானி சொன்னது ஒரே எழுத்தாளா உலகத்துல இப்படி ஒரு எழுத்தாலே இருக்க வேண்டியது ஒரே எழுத்தாள இப்படி எழுதி நம்ம முடியும் இப்படி எழுதணும் எழுத்தின் வன்மை எழுத்தின் அழுத்தம் அப்படின்னு சொல்லலாம்டா கொய்ய உண்மையில பொய் சாட்சியிலே நடிச்சவர்தான் நடக்குது எங்க அப்பாவுக்கு ஒரு கிளைமாக எங்க அப்பாவுக்கு ஒரு எழுதி கொடுத்தது வேற கைதின் டைரியில அதுதான் ஆட்சி ஆசால வந்தது அவர் திமுறா நீ ராஜீவ் நானு நானும் எடுப்பேன் அதான் அப்ப அப்பா செய்வாரு அதுல எல்லாரும் நாங்களும் நானும் அவருடைய எழுத்தாளராக செஞ்சிருக்கேன் என்ன பண்ணுவார் எங்க அப்பான்னு தெரியும் அதுல அவர் வந்து சிவாஜி சத்ரபதி சிவாஜி வேடத்தை போட்டு நேற்று தரார் சரி அதுவும் ஓடிடுச்சு ஏன்னா அது வரைக்கும் திரைக்கதையை விட்டு அப்புறம் இது எல்லாம் வேற உச்ச வேற கிளைமேக்ஸ் நான் எழுதி கொடுத்த கிளைமேக்ஸ் நான் எடுக்கிறேன் அந்த காட்சியின் போய் அப்ப அமிதாப் பச்சன் செய்தியை வச்சு ஆக்கிராசா அதுவும் வேண்டுத்தவ இப்படி ஒரு எழுத்தாளர் வந்து அதாவது சொல்லி சொல்லி முடியாது முதல் படம் ஒருத்தர ஒரு பெரிய இயக்குநர் இருந்து நடிகரை கதாநாய நான் நடிச்சு வெளியில வந்து முதல் படம் சுவர் இல்லாத சின்ன அது அவரை தவிர எவலாவது முடியாது அந்த இப்படி ஒரு படைப்பாளி இன்னைக்கு நம்ம படத்துல உட்கார்ந்து இந்த படத்தை பாராட்டி பேசுறாருன்னா அதை விட இந்த படத்துக்கு கிடைத்த பெருமையும் பாராட்டும் ஒரு குடும்ப பங்கான படத்தை எடுத்து அதையும் தரமான அடை வைக்க முடியும் எளிய கதாபாத்திரங்களை வைத்துனா அது அவரால் தான் ஒரு கதையை வந்து ரெண்டு இதில் அவர் அவங்க சொல்லுங்க தேவர் பிலிம்ஸ்ல வந்து கதை கேட்குறாங்க அப்ப அவரு போய் கதை சொல்றாரு ஐயா கதை சொல்லும் போது அவங்க குப்பத்தொட்டி சார் ஒரு குழந்தை சார் அவரே சொன்னதான் குப்பை தொட்டி சார் அதுல ஒரு குழந்தை சார்னு அவருக்கு பிடிக்கல அப்புறம் பெரிய ஆள் ஆயிட்டாரு அன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட கதை சொல்லும் போது குப்பை தொட்டி சார் ஒரு குழந்தை சார்னு சொல்லிட்டேன் ஆனா இன்னைக்கு வந்து சொன்னா குப்பத்தொட்டி சார் அதுல ஒரு குழந்தை சார்ன்னு சொல்லிருப்பேன் அது ரொம்ப சாப்பாடு ஒரு வாத்தியார் கை குழந்தையோட ஊருக்குள்ள வராது முந்தாரி முடிச்சு ஒரு படத்தை எடுத்து அப்ப எங்கூர்ல பரம்புக்குள்ள எங்க அண்ணனுக்கு தெரியும் தான் வெளியிட்டு ரிலீஸ் பரம்புல ரெண்டாவது திறந்தா வரும் அப்ப ஜெகன்ல எங்க எல்லாம் நாங்க படிச்சு எங்க அண்ணங்கெல்லாம் சைக்கிள் வச்சிருப்பாங்க அவரு படத்தை போய் பார்த்து வந்துட்டு ஒரே பழந்திடும் தம்பி பாக்கியராஜனும் ஒரு தண்டா எந்த குறையும் தான் இருக்கணும் பயந்தர படம் முந்தாறு முடிச்சுன்னு ஒரு படம் அவையே ரொம்ப அதுல நம்மளே இந்த காலத்துல போய் ஏன்னா நாங்க மறுபடியும் இரண்டாவது வெளியிட்டு வந்தா தான் பார்க்க முடியும் அப்படி பல படைப்புகளை தந்துட்டு அமைதியா உட்கார்ந்து இருக்காருல அவரு நம்ம கூட இருக்கிறாருங்கிறதே திரை திரையுலகில் அது ஒரு மைக்கன் கே எஸ் சுபாலகிருஷ்ணன் ஒரு மைக்கன்னா அது ஒரு மைக்கன் பாக்கியராஜி பாரதி ராஜா மகேந்திரன் மகேந்திரா அது ஒரு பங்களி கழகங்க அப்படி ஒரு பெருமைக்குரிய கலைஞர் நம்மோட இருந்து இந்த படத்தை விட பெருமை வேற இருந்தாரு அதுக்கப்புறம் இங்க இருக்கிற என்னுடைய தம்பி பேரரசு தொடர்ச்சியா வெற்றி படங்களா கொடுத்தா அவங்க கூட சொன்னாங்க எல்லா ஊரையும் அறிமுகப்படுத்தினதா இருந்தா என் தம்பி அதுக்கப்புறம் என் தம்பி ரவிமரியா இருந்தான் கதாநாயகனா நடிச்ச விஜித்தே எனக்கு ரொம்ப தெரியும் ரொம்ப என்னுடைய தம்பி என் தம்பி தமிழ் பொங்கர நாங்க ஒரே குடும்பம் தமிழ் நான் வந்து ஒரு தாயின் வயித்திர பறக்கல ஒழி ஏன் பறக்கலாம் ஒரு தாயின் வயிறு தாங்கா இருந்தா தனித்தனி தாய்க்கு பிறந்தோம் அப்படி ஒரு அண்ணன் தம்பினாங்க அந்த எங்க குடும்பத்துல விஜித்தை ஒருத்தர் அது விஜித்தை தான் அதில் நடிச்சிருக்கான்னு எனக்கு உண்மையிலே தெரியாது வந்தவனே கிட்ட வந்து நான் தாங்க கதாநாய் நடிச்சிருக்கேன் என்னப்பா சொல்ற அப்படி எல்லாமே ஒரு வியப்பா இருந்துச்சு எனக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அது இல்ல அவர் நல்லா வரணும் இந்த படத்தை பார்க்கும்போது நான் படம் பார்க்க நேத்தை அழைக்கும் போது எனக்கு நேரம் ஒத்து வரல கிடைக்கல அது இப்போ அதனால நான் படத்தை முதல்ல பாட்டை போட்டுக்காட்டு அதை வச்சு பேசுறேன்னு எங்க அண்ணா செல்லுமணி குறிப்பிட்டு பேசுன மாதிரி அது ஒளிப்பதிவு செய்தேன் நம்ம குருதேவ் அவர் வணங்காலேயே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாரு ரொம்ப அருமையான ஒளிப்பதிவு அப்ப இந்த இசை இப்படி ஒரு படத்துக்கு இப்ப ஒரு பெரிய ஆடல் பாடல் படம் அடிதடி படம்னா சமாரிச்சிடலாம் குடும்ப கதையில் மின் உணர்வை நகர்த்துற படங்களுக்கு இசையமைக்கிறதுங்கிறது ரொம்ப கடினம் அதே ஒரு பிள்ளை வந்து நவீன் பாலகுமார் செஞ்சிருக்காருங்கிறது ரொம்ப பாராட்டுக்குரியது அது மனதில் நிற்கிறது போல மெல்லிய இசையால் வருடம்ங்கிறது ரொம்ப கடினம் இசைங்கிறது இப்ப ஒளிகளின் ஒலிகளின் குவியல் தான் அந்த ஒளி செவியில போய் நின்றுச்சுன்னா அது இல்லை அது உள்ள போய் இதயத்தை வருடிச்சுன்னா அது இசை அப்படி ஒரு இசையை தந்த ஒரு இளவல் அவருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் பாடல் வரிகளை தந்த அவங்க ஒரு பெண்மகள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெண் கவிஞராக வர்றதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு உங்களுக்கு பெரிய இடம் காத்துட்டு நல்ல வரிகளை அழகாக ள்ள ஒ போல எத்தான பொண்ணு உண்டு உள்ள ஒன்னா விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு ஊருக்குள்ள ஒன்னா போலாயத்த